விவசாயிகள் தான் அதிகமாக வாழ்ந்தார்கள். நல்ல விவசாயம், நல்ல செழுமை. அடுத்து ரெண்டாவது, ஆடு மாடுகளை மேய்ப்பது இவர்களுடைய தொழிலாகவும் இருந்தது. வெளியூரிலே உள்ளவர்கள் கூட தங்களுடைய ஆடுகளை இங்கே பெத்லகேமிலே இருக்கக்கூடிய ஆயர்கள் ஆடு மேய்ப்பவர்களிடம் கொடுத்து விட்டு, நீ மேய்ச்சிட்டு அதுக்குண்டான தொகை அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா மற்ற பகுதிகளில் அந்த செழுமை நிலம் இல்லை, நல்ல புல், நல்ல செழுமையான இலை தழைகள் மற்றும் இப்படி நிறைய இருக்கிறதுனால நல்ல அருமையாக விவசாயம். அப்போ விவசாயமும் ஆடு மாடு மேய்க்கிறது தான் அவங்களுடைய பிரதான தொழில். சாதாரண ஒரு கிராமம்தான் பெத்லகேம். எருசலேம் ஆலயத்திலே பலிகள் ஒப்பு கொடுப்பதற்காக ஆடுகள் கூட இங்கிருந்து தான் வரவழைக்கப்பட்டது. ஏன்னா நல்லா இங்கே இந்த புல்லை தின்னு வளர்ற ஆடுகள் நல்ல செழுமையாக நல்ல கொழு கொழுன்னு இருக்கும். இப்படி இதை நாம் பார்க்கலாம். இதில் குகை இருக்கும், அங்கங்கே குகை இருக்கும். இந்த குகையில தான் இந்த ஆடுகளை உள்ளே போட்டு அடைச்சிருப்பாங்க.